நண்பர்களே வணக்கம். நாம் காப்பியம் சார்ந்த தாளினுடைய அடுத்த பகுதிக்கு போயிட்டோம். பார்க்க போகிற இந்த காப்பியம் கம்பராமாயணம். நேத்தே இந்த கம்ப ராமாயணம் குறித்து நாம் ஒரு சில விஷயங்களை பேசினோம். அதாவது இது ஒரு வழிநூல், இது ஒரு வழிநூல் என்று பார்த்தோம். அந்த வழிநூலுக்கான உங்களுக்கு பொருள் தெரியும். ஆனால் வழிநூலாக இருந்தாலும் அந்த கதையை கம்பர் தேர்வு செய்ததற்கான காரணம் எதுவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். நான் நேற்று சொன்ன புத்திர சோகம் பொல்லாதது. புத்திர சோகம், ஒரு குழந்தை வீட்டிலிருந்து, அதுவும் ஒரே குழந்தையாக இருந்து அந்த குழந்தை இறக்கும்போது அதனுடைய வலி வேதனை வந்து வார்த்தையில் அடக்கிடவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் அதுக்கு ஒரு சொன்னேன் இப்படி இருக்கலான்னு சொல்லி சரவணன் என்கிற ஒரு கதையை நான் நேற்று நம்ம சொன்னோம். அதனுடைய சாபத்தினுடைய விளைவுன்னு சொன்னோம். கம்பர் இந்த கம்பராமாயணத்தை எழுதும்போது எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்தார். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே இதனுடைய தோற்றத்திற்காக சொல்லப்பட்ட கதைகள் தான், தோற்றத்திற்காக சொல்லப்பட்ட ஒரு கதைகள் தான் நம்ம பார்த்தோம். அதில் நேற்று சொன்ன கம்பர் வந்து ஏன் அவரை மகாகவி அப்படின்னு சொல்கிறோன்னா, அதுவரை யாரும் செய்யாத விஷயத்தை கம்பர் செய்திருந்தார். எதை செய்திருந்தார் அப்படின்னா, அவர் அந்த வடமொழியை சார்ந்த ஒரு காப்பியத்தை தமிழில் வழிநூலாக கொண்டு எழுதியிருந்தாலும் வடமொழியினுடைய சார்பு இல்லாமல் எழுதினார் அப்படின்னு பார்த்தோம். ஒரு பெரிய சிறப்பு. இரண்டாவது நான் சொன்ன வால்மீகி எழுதின அந்த ராமாயணத்தினுடைய பண்பாட்டு நிலை வழிநூலாக வைத்திருந்தும் கூட நம்ம தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டில் அவர் காம்ப்ரமைஸே பண்ணிக்கலன்னு பார்த்தோம். சரி, உதாரணமாக நான் சொன்னேன் இந்த பரணசாலையோட தூக்கிட்டு போகிறது. இன்னும் நிறைய உதாரணங்களை அதில் நம்ம சொல்ல முடியும். சரியா? அதே போல் இன்னொன்று சொன்னேன், அரசனை சார்ந்து இருந்து எழுதணுங்கிற ஒரு போக்கை மாற்றி தன்னை துறந்த ஒரு வள்ளல். அந்த வள்ளலுக்கு என்ன பேர் சொன்னோம்? சடையப்ப வள்ளல். சடையப்ப வள்ளல். அவர் வந்து அவருக்கு இவர் எப்படி அந்த காப்பியத்திற்குள்ளேயே அவர் வந்து அந்த மரியாதையை தருகிறார், ஒரு நன்றி கடனை செலுத்துகிறார் என்பதை பற்றி பார்த்தோம். அது ஒரு மிகப்பெரிய உணர்வுங்க. எனக்கு தெரிஞ்சு கம்பருக்கு முன்னாடி அதை யாராவது செஞ்சுருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் கம்பர் செய்திருக்கிறார். கம்பர் அதை செய்திருக்கிறார். அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்படியெல்லாம் அந்த படைப்பாளன் ஒரு தனித்துவம் கொண்டவனாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். சிலப்பதிகாரம் மணிமேகலையில் இளங்கோவடிகளுக்கும் சீத்தலை சாத்தனாருக்கும் இடையிலேயே இந்த படைப்பு சார்ந்த ஒரு மிக சிறந்த தனித்துவங்களை பற்றி பார்த்தோம். அவருடைய நடை வேற, சீத்தலை சாத்தனாருடைய நடை வேற, ரெண்டு பேருடைய ஸ்டைலும் வேற வேறங்கிறத நம்ம பல இடத்துல சுட்டி காட்டு பேசினோம். கம்பரும் அப்படிப்பட்ட ஒரு தனித்துவம் கொண்ட ஒரு படைப்பாளி. அதனால தான் நான் சொன்னேன் தமிழுக்கு கதி, தமிழுக்கு கம்பராமாயணமும் திருக்குறளும் என்று நாம் பார்த்தோம். சரியா? ஸோ உண்மையிலேயே நான் சொன்னதைப் போல பொருட்சுவை, சொற்சுவை, நடைச்சுவை, இதில் எல்லாத்துலேயும் ஒரு சிறந்த ஒரு காப்பியமாக கம்பராமாயணம் இருக்கின்றது. இந்த கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் வந்து ராம அவதாரம் அப்படின்னு ஒரு பேரை அவர் இட்டிருக்கிறார். நான் இன்னொன்று நம்ம நேற்று சொன்னோம், இந்த ராமன் குறித்த தொன்மம் என்பது நமக்கு புதுசு கிடையாது. எது கிடையாது? புதிது கிடையாது. சங்க காலத்திலிருந்து நம்ம கூட இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில உதாரணத்தை நம்ம சொல்லியிருந்தோம். சொன்னோமா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கம்பராமாயணத்தை பற்றி, அதனுடைய கதையை பற்றி, நம்முடைய படிக்க போகிற அந்த படலம், நான் நேற்று சொன்ன கம்பராமாயணத்தினுடைய உட்பிரிவு படலம் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி படித்த சிலப்பதிகாரம் மணிமேகலையினுடைய உட்பிரிவு காதை, இதை கூட கேட்கலாங்க. அதே போல் சிலப்பதிகாரத்துக்கு பெரும்பிரிவு இருக்குது, காண்டம் என்கிற பெரும்பிரிவு. கம்பராமாயணத்தை வந்து இவர் எப்படி பகுத்திருக்காரு அப்படின்னா 6 காண்டம், 6 காண்டம், அதுக்குள்ள 118 படலம், 118 படலம். இது எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னா, சார் இந்த 6 காண்டம் என்ன அப்படின்னா, முதல் காண்டம் வந்து அயோத்தியா காண்டம். முதல் காண்டம் அயோத்தியா காண்டம். சாரிங்க சார், ஆமாம், முதல் காண்டம் வந்து தப்பு, என்னுடைய தவறு. பாலகாண்டம் என்னுடைய தப்புங்க, திருத்திக்கோங்க, என்னை பொறுத்துக்கொள்க. பாலகாண்டம். ரெண்டாவது அயோத்தியா காண்டம். மூன்றாவது வந்து ஆரண்ய காண்டம், ஆரண்ய காண்டம். நான்காவது கிஷ்கிந்தா காண்டம், கிட்கிந்தா காண்டம். ஐந்தாவது சுந்தர காண்டம். ஆறாவது கடைசி யுத்த காண்டம். சரியா? என்று 6 காண்டங்களாக கம்பராமாயணம் பகுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒவ்வொரு காண்டத்திலையும் உதாரணமாக சொல்கிறேன், இந்த அயோத்தியா காண்டம், அயோத்தியா காண்டம் இருக்குல்லங்க, இந்த அயோத்தியா காண்டத்தில் மொத்தம் 13 படலம் இருக்குது. இந்த ஆரண்ய காண்டத்திலையும் 13 படலம் இருக்குது. கிஷ்கிந்தா காண்டத்திலையும் 16 படலம் இருக்குது. இந்த சுந்தர காண்டத்தில் 14 படலங்கள் இருக்கின்றது. யுத்த காண்டத்தில் 31 படலம் இருக்கின்றது. கூட்டினா எவ்வளோ சொல்கிறேன், கூட்டினா எவ்வளோ? ஒரு அறிவுக்கு ஒரு மூளைக்கு ஒரு வேலை தரேன். எவ்வளோங்க, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வரணும்? 39, 14, 16, 13, 13. 14, 16, 30, 13, 13, 26, 56, 56, 36, 56, 30, 56, 39, 56, 39 எவ்வளோ?
95. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது?
13.
118ங்க. 23 படலம். கொஞ்சம் உங்கள் மூளை சுறுசுறுப்பாக இருக்கும் நம்புகிறேன். உங்கள் மூளை சுறுசுறுப்பாயிரும் நம்ம நம்புகிறேன். ஒரு மூளைக்கு ஒரு சின்ன வேலை கொடுத்தா அந்த மூளை வந்து சுறுசுறுப்பாயிரும், அது இயல்பு. சரியா? இது வந்து இதனுடைய கம்பராமாயணத்தினுடைய ஸ்ட்ரக்சருங்க. ரொம்ப அழகாக பாருங்க. எடுத்தோன்னே பாலகாண்டம் அப்படிங்கிறாரு, ரெண்டாவது அயோத்தியா காண்டம்ங்கிறாரு, மூன்றாவது ஆரண்யம். ஆரண்யம் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். அரண்யம் என்றால் காடு. சரியா? ஆரண்யம் என்பது காடு. அப்புறம் காட்டில் ஒரு பகுதி கிஷ்கிந்தை, அப்புறம் சுந்தர காண்டம் என்கிற ஒரு காண்டம், கடைசியாக யுத்த காண்டம், கடைசியாக யுத்த காண்டம். இது 6 காண்டம். சரி, இப்போ நம்ம இந்த வகுப்பில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 6 காண்டத்தினுடைய கதை சுருக்கத்தை ஒரு பருந்து பார்வையாக, ஏன்னா அது நமக்கு நிச்சயமாக அதுக்கு வேணும், நமக்கு அது தேவை. ஏன்னா முழு கதை தெரியாமல் இடையில ஒரு படலத்தை மட்டும் படிப்பது முறையல்ல. சரி, அந்த அடிப்படையில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காண்டம் வந்து பாலகாண்டம். ஃபஸ்ட்டு ரைட். இந்த பாலகாண்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும் ராமனுடைய அப்பா பேர் தசரதன். தசரதனுக்கு 3 மனைவிகள் நேற்று நான் சொன்னேன், கைகேயி, கோசலை, சுமத்திரை. இதில் கோசலைக்கு பிறந்தவன் ராமன். கோசலைக்கு பிறந்தவன், அதனால தான் ராமனுக்கு ஒரு பேர் உண்டு, கோசல ராமன். கோசல ராமன். சரியா? அந்த மற்ற 2 பேருக்கும் பிறந்தவர்கள் பரதன், லக்குமணன். பரதன், லக்குமணன் நமக்கு தெரியும். ஆக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ராமனினுடைய பிறப்பு, ராமனுடைய பிறப்பு, இந்த குழந்தைகளினுடைய பிறப்பு, அவங்க வளரும்போது அவர்களுடைய குரு, அந்த குரு பேர் வந்து விஸ்வாமித்திரர். அவருடைய பேர் என்னங்க? விஸ்வாமித்திரர். பொதுவாக அந்த காலத்தில் குருகுல கல்வி, அவர்கள் பிறந்து வளரும்போது இந்த விஸ்வாமித்திரர் வந்து அவருக்கு பயிற்சி அளிக்கிறாரு. இந்த ராமனையும் லக்ஷ்மணனையும் விஸ்வாமித்திரர் தன்னோடு அழைத்து செல்வது, தன்னோடு எங்கே போகிறாரு? அழைத்து செல்வது. அப்படி அழைத்து செல்லும்போது அவர் செய்கின்ற யாகம், அந்த யாகத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது, யாகத்தை இடையூறு செய்கின்ற அரக்கர்களை அழிப்பது. ஏன்னா பிறந்தவர்கள் வந்து ஒரு சூப்பர் ஹீரோங்க. அப்போ ஒரு சூப்பர் ஹீரோவாக அவர்களை காட்டுவதற்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வாமித்திரர் செய்கிற அந்த யாகத்தை டிஸ்டர்ப் பண்ணுற, ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். அந்த யாகத்தை டிஸ்டர்ப் பண்ண வந்த தடாகை என்கிற ஒரு அரக்கி, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். தடாகை என்கிற ஒரு அரக்கி, அந்த அரக்கியை வதம் செய்வது, அரக்கியை வதம் செய்வது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வாமித்திரர் வந்து இவங்க 2 பேரை மிதிலை நகரத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். இந்த மிதிலை என்கிற நகரம் நமக்கு தெரியும். யாருடைய நகரங்க மிதிலை என்பது?
சீதை.
சீதையினுடைய நகரம். சீதைக்கு ஒரு பேர் உண்டு, மைத்திலி. எது மைத்திலி அப்படின்னா மிதிலையில் பிறந்தவள்னு அர்த்தம். மிதிலையில் பிறந்ததால் அவளுக்கு பேர் என்ன? மைத்திலி. அதே போல் சீதைக்கு இன்னொரு பேர் உண்டு, ஜானகி அப்படிம்பாங்க. ஜனகனுடைய மகள் ஜானகி, ஜனகனுடைய மகள். இப்போ நேராக அவர் வந்து ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போகிறாரு. அவர்கள் கற்றுக்கொள்கின்ற காலம். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது இங்கெல்லாம் போகிறாரு. கடைசியாக இந்த மிதிலைக்கு போகிறார். மிதிலைக்கு போகும்போது அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போகிற வழியில் நமக்கு தெரியும் அகலிகை என்கிற ஒரு பெண், அகலிகை என்கிற ஒரு பெண், அந்த கதை நமக்கு தெரியும். அகலிகை, கல்லாக கிடந்த அகலிகை யாருடைய மனைவிங்க? கௌதம முனிவருடைய மனைவி. யாருடைய மனைவி? அந்த சாபம் நமக்கு தெரியும், இந்திரனால் அவள் பெற்ற சாபம். அப்புறம் இதை வச்சு கூட புதுமை பித்தன் ஒரு கதை எழுதியிருப்பார், சாப விமோசனம். சாப விமோசனம் நிறைய பேர் வந்து கதை எழுதியிருக்காங்க. அப்போது அப்படி போகும்போது ராமனுடைய அந்த பாதம் பட்டு கல்லாக கிடந்த அகலிகை உயிர் தெழுகிறார். அப்போ இதெல்லாம் நடக்குது. கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறாங்கன்னா மிதிலைக்கு போகிறாங்க. மிதிலையில் சீதைக்கு சுயவரம் நடக்கின்றது. சுயவரம் நடக்கும்போது அந்த சுயவரம் எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியும். ஒரு வில் இருக்கும், அந்த வில்லு வந்து சிவதனுசு. அந்த சிவதனுசுவை யார் தூக்குறாங்க? தூக்கி அதனுடைய நாணை ஏற்றுவார்கள். நான் அப்படின்னா அந்த அதனுடைய கயிறு ஏற்றுவாங்க, அதுதான் போட்டி. ஏன்னா அந்த யாராலையும் அசைக்க முடியாத அந்த சிவதனுசை ஒரு முறை சீதை வந்து அசைச்சிட்டாளாம். அந்த கதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதாவது சின்ன வயசில் சீதை வந்து பந்து விளையாடும் போது சிறு குழந்தை, அந்த ஜனக மகாராஜாவுடைய அரண்மனையில் இருந்த ஒரு வில், அந்த வில்லை வந்து நகர்த்தக்கூட முடியாத ஒரு வில். அப்போது ஒரு முறை சீதை விளையாண்ட பந்து வந்து அந்த வில்லை வச்சிருக்கிற அந்த டேபிளுக்கு கீழே போக அதை பார்த்துட்டே இருக்காரு ஜனக மகாராஜா. இந்த சீதை என்ன பண்ணுறாளா, அந்த டேபிள் அப்படியே தள்ளிடுறாளாம், எதையோடு சேர்த்து. அப்போது அவரை பார்த்த உடனே ஜனகனுக்கு ஒரு பயம். என்ன பயம்னா, யாராலும் அசைக்க முடியாத இந்த வில்லை அசைக்கின்ற இவளுக்கு எப்படிப்பட்ட ஒரு கணவன் தேவை என்கிற ஒரு சந்தேகம் வருது. பொதுவாகவே நமக்கு தெரியும், திருமணம் செய்யும் போது அந்த பெண்ணை விட அந்த ஆண் வயதிலும் அதே நேரத்தில் வலுவிலும் கூடியவனாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் என்கிற எல்லாம் அந்த மெச்சூரிட்டி ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்து அதை முடிவு பண்ணுவாங்க. அப்போ அதை பார்த்த உடனே அன்றைக்கே ஜனக மகாராஜா முடிவு பண்ணிட்டாரு, இந்த வில்லை யார் ஏந்தி அந்த நாணை ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த சீதைன்னு முடிவு பண்ண உடனே அந்த வில்லை பல பேர் சுயம்பரத்தில் இருக்கும்போது ஏற்கனவே வந்து அந்த ராமனை பார்த்து சீதைக்குள்ள ஒரு காதல் பிறக்கின்றது. அந்த காதல் பிறந்த உடனே ராமன் தான் உடைக்க வேண்டும் என்பது யாருடைய எண்ணம்? சீதையினுடைய எண்ணம். அவள் எண்ணியதை போலவே ராமன் அந்த வில்லை நாணேற்றும் போது அந்த வில் உடஞ்சி போகுது. ஸோ இது வரைக்கும் சொல்கிற காண்டம் வந்து பாலகாண்டம்.
இது வரைக்குங்க நான் சொன்னது ஒரு அவுட்லைன் தான், உள்ள நிறைய விஷயம் இருக்குது. நான் ஒரு அவுட்லைனை உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்போ பாலகாண்டம் அப்படின்னு வரும்போது நம்ம யாரை மறக்கக்கூடாது? விஸ்வாமித்திரர் என்கிற ஒரு கதாபாத்திரத்தை மறக்கவே கூடாது. இது வந்து யாருடைய குரு? ராம லக்ஷ்மணனுடைய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்படி போகுது கதை. அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அயோத்தியா காண்டம். அயோத்தி என்பது நமக்கு தெரியும், தசரதனுடைய நாடு. அந்த சீதையை திருமணம் செஞ்சுட்டு சீதையோடு அயோத்தியாவுக்கு யார் வர்றாங்க? ராமன் அவங்களாம் வர்றாங்க. வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்த உடனே எல்லாருக்கும் பெரும் மகிழ்ச்சி. இப்போ தசரத மகாராஜா வந்து ஒரு முடிவு செய்கிறார். இப்போ நேற்று கூட நீங்கள் பார்க்கலாம், முந்தா நேற்றுங்க விராட் கோலி கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் நீங்கள் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டீங்கன்னு. அதுக்கு ஒரு பதில் சொன்னார். என்ன பதில் தெரியுமா? அவர் சொல்கிறார் அவர், 3 நாளைக்கு ஒரு டைமு, 3 நாளைக்கு ஒரு டைமு என்னுடைய தாடிக்கு நான் சாயம் பூசுகிறேன். அப்போ எப்பொழுது 3 நாளைக்கு ஒரு முறை சாயம் பூசுகின்ற நிலைமை வருகின்றதோ அப்போ நம்ம ரிட்டையர்ட் ஆயிடணும்னு அர்த்தம்னாரு. அப்போ வயசாயிருச்சுங்கிறத எப்படி சொல்கிறாரு? இதே ஒரு விஷயத்தை நம்ம தசரதனோடு முடிவு பண்ணலாம். தசரத மகாராஜா கண்ணாடியை பார்க்கும்போது அவருடைய காதோரத்தில் ஒரு நர முடிங்க. அந்த நரமுடியை பார்த்தோன்னே அவர் முடிவுக்கு வந்துட்டார், நம்ம ரிட்டையர்ட் ஆகிற காலம் வந்துருச்சு. ரிட்டையர்ட் ஆகிற ஒரு சிறந்த அரசன், சிறந்த அரசன் அப்படி தான் யோசிப்பான். சாகிற வரைக்கும் எங்கே இருக்க மாட்டான். ஏன்னா ஒரு அரசு பொறுப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் அத்தனை பேரை கவனிக்கணும். அதுக்கு என்ன வேணும்? இளமை வேண்டும், துடிப்பு வேண்டும். அப்போ முடிவெடுத்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ முடிவுக்கு வரும்போது எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.